தமிழகத்தை 9-10 வருட காலங்கள் ஆண்ட கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் ஆகவே ஆகாதுங்க. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எதிர்கட்சிகளை அழிப்பதற்கு, அவங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஆளுங்கட்சி அழிப்பதற்கெல்லாம் அவங்க கையில் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாடி ஷேம் தான். உடல் ரீதியாக, தோற்றம் ரீதியாக ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுவாங்க, அசிங்கமாக வந்து பேசுவாங்க. அப்படித்தான் வந்துட்டு கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய தோற்றத்தையும் நிறத்தையும் பற்றி கலைஞர் கருணாநிதி அவங்க பேசுனதாக வரலாறு இருக்கிறது. அப்ப ஒரு முறை வந்துட்டு கர்ம வீரர் காமராஜர் ஐயா வந்துட்டு வெளிநாடு போகும் பொழுது ஐயா கருணாநிதி வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, முன்னாடி எல்லாம் வந்து எருமத்தோலை தான் வந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க, இப்ப எருமையே வந்து ஏற்றுமதி பண்றாங்க அப்படி அவர் வந்து சொன்னதாக குறிப்புகள்லாம் இருக்குது. காங்கிரஸ் கட்சிக்காரங்கிட்ட கேட்டீங்கன்னா இன்னைக்கும் வந்து அவங்க சொல்லுவாங்க. சோ நாடார் சமூகத்துல கேட்டாலும் அவங்களும் வந்து சொல்லுவாங்க. அப்படி வந்துட்டு கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களுக்கும் ஆகவே ஆகாது. இருந்தாலும் கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் கேட்கும் பொழுது, உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் யார் என்று கேட்கும் பொழுது அவர் உச்சரித்த பெயர் கர்ம வீரர் காமராஜர். அப்படி ஒரு அரசியல் நாகரிகம், அரசியல் மாண்பு என்பது அரசியலை தாண்டி தனிப்பட்ட முறையில கலைஞர் கருணாநிதி அவர்களிடமும் இருந்தது, கர்ம வீரர் காமராஜர் அவர்களிடமும் இருந்தது. அப்ப உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய குரு வச்சிருப்பாங்க. அது ஜெயலலிதா அம்மாவாக இருந்தாலும் சரி, கலைஞர் கருணாநிதியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில ஒரு குரு இருப்பாங்க, அரசியல் குரு இருப்பாங்க. சோ அவங்க பேச்சை கேட்டுதான் அவங்க வந்து அரசியலை வந்து ரன் பண்ணுவாங்க, அடுத்த கட்டம் வந்து மூவ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப உள்ள புதிதாக கட்சி தொடங்கக்கூடிய யாருக்கும் அந்த மாதிரி யாரும் வந்து கைட் பண்றது கிடையாது. நான் ஏன் சொல்ல வரேன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு நடிகர் விஜய். அவருக்கு வந்து ஒரு நல்ல குரு இல்ல, அரசியல் குரு வந்து நிச்சயமாக இல்லை அப்படின்றத நான் தெளிவா சொல்றேங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, முன்னாடி வந்துட்டு கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படி ஒரு செய்திகள்லாம் வரும்பொழுது மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அவரை புகழ்ந்து புகழ்ந்து அப்படியே வந்துட்டு வெற்றிடம் இருக்குது தமிழகத்துல, அதை நிரப்ப போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சேனலா பேட்டி கொடுத்தாங்க, பத்திரிகை பத்திரிகையா பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி அந்த மூத்த பத்திரிகையாளர்கள்ல ஒருவர் தான் வந்து ஐயநாதன். அவரை தான் வந்து விஜய் வந்து தன்னோட கட்சியில வச்சிருந்தாரு, அரசியல் குருவா வந்து ஏற்றுக்கொண்டாரு. அவரும் வந்து விஜய்க்கு சொல்லிக் கொடுக்க மேடையில எப்படி பேசுவது, என்ன கண்டென்ட் பேசுவது, இதெல்லாமே வந்து அவர் எழுதி கொடுத்திருந்தாரு. அதன் பிரகாரம் நடந்துட்டு இருந்தாரு விஜய். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்ப அப்படி யாருமே இல்லை நான் நினைக்கிறேன். கட்சியில விஜய் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்ல ரொம்ப அப்பட்டமாக வெளிப்படையாக தெரியுது, அவர் ஓட்டுக்காக மட்டும்தான் இந்த மாணவிகளை வந்து பயன்படுத்துறாரு. சிஎம் சொல்லுங்க, சிஎம் சொல்லுங்கன்னு அந்த கதை திரைக்கதை வசனத்தெல்லாம் எழுதி கொடுத்து இந்த மாணவர்களை மேடையில இருந்து ஒப்பிக்க சொல்றாங்க அப்படின்றது கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், நமக்கும் நல்லாவே தெரியும். இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி அண்ணன் வேல்முருகன் பேசியிருந்தாங்க.
விஜய் வந்து மாணவிகளை வந்து தொடுறாரு, அனுமதி இல்லாம தொடுறாரு, அந்த பிள்ளைங்க கட்டிப்பிடிக்க முத்தம் கொடுக்கின்ற மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து வந்துட்டு இருக்குது, இது வந்து கண்டிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவங்க உடனே வந்து போக்சோ வழக்கை போய் நீங்க எடுத்து பாருங்க, இந்த மாதிரியான ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் அதுல இருக்குதான்ற முதல்ல நம்ம தெளிவுபடுத்தணும். சோ அண்ணன் மேல வந்து போக்சோ வழக்கு போட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சி விஜய் மீது ஒரு போக்சோ வழக்கை வந்து போட்டுட்டாங்க. அதாவது அவர் அனுமதி இல்லாம பிள்ளைங்களை தொடுறாருங்க, இதெல்லாம் வந்து அனுமதிக்க முடியாது, அந்த பிள்ளைங்க வந்து கட்டிப்பிடிக்க முத்தம் கொடுக்குது அப்படின்னா இது வந்து அவரை ஏத்துக்கிட்டு இருக்கிறாரு, இதுவும் வந்து ஒரு பாலியல் சீண்டல் தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வழக்கு போட இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, என்னை இளைய காமராஜர் எல்லாம் சொல்லாதீங்க, சிஎம் அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க பள்ளி நிகழ்ச்சிகளை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஏன் முன்னாடியே விஜய்க்கு தெரியல? 51 வயது ஆகிவிட்டது, தமிழகத்துலதான் நீங்க இருக்கிறீங்க, உங்களோட திரைப்படங்கள் எல்லாமே வந்து காட்சியா கொண்டு வரீங்க, அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளை பஞ்சு டயலாக் எல்லாம் வைக்கிறீங்க, நீங்க ஒரே ஒரு ஓட்டு தான் வந்துங்க ஆட்சியை தீர்மானிக்கும் அப்படின்ற மாதிரி வசனங்கள் எல்லாம் நீங்க கொண்டு வரீங்க. அப்படிப்பட்ட நடிகர் விஜய்க்கு வந்து தெரியல அப்படின்னா விஜய்க்கு சரியான ஒரு ஆசான் இல்லை அங்க, ஐயநாதன் வந்து இல்ல அங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா உண்மையில தமிழே அவருக்கு வராது. அவர் உட்கட்டமைப்பு என்ற வார்த்தை கூட அவரால் சொல்ல முடியாது. உட்டமைப்பு உட்டமைப்புன்றாரு மேடையில. அவர் ஒரு தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் தமிழ் சுட்டு போட்டாலும் வராது போல தெரியுது. புஸ்ஸி ஆனந்த் கேட்கவே வேண்டாம். புஷி ஆனந்த வந்துட்டு அவ்வளவு கிளிகளையும் கிழிக்கிறாங்க சமூக வலைத்தளங்கள்ல. அவரை ஏன் மேடையில எல்லாம் பேச விடுறீங்கன்னு தெரியல. சோ இப்ப யாரு வந்து விஜய்க்கு வந்து அந்த அரசியலை கற்றுக் கொடுப்பது, எப்படி மேடையில நடந்து கொள்ளணும், அரசியலுடைய அடுத்த காய் நகர்த்தல் என்ன என்பதை விஜய்க்கு யார் கற்றுக் கொடுப்பது? முன்னாடி அண்ணன் சீமான் கிட்ட அவர் வந்து கேட்டுதான் கட்சி ஆரம்பித்தாரு, அவரோட அட்வைஸ் பிரகாரம் தான் நடந்தாரு. ஒரு கட்டத்துல இவர் கொள்கை கோட்பாடெல்லாம் அறிவிக்கும் பொழுது அண்ணன் சீமானுக்கும் நடிகர் விஜய்க்குமான அந்த கருத்து முரண்பாடு வந்து விட்டது. தம்பி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் அதற்கு பிறகு இவர் வந்து விமர்சனம் முன்வைக்க, அவங்க கட்சியில் இருக்கவங்க அண்ணன் சீமானை வந்து திட்ட, அப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி விமர்சனத்தை முன்வைக்கும் பொழுது இப்ப பாத்தீங்க அப்படின்னா விஜய் இந்த நிகழ்ச்சியில வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு நடந்த அந்த மாணவிகளுக்கு விருது வழங்குற நிகழ்ச்சி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்ன காமராஜர் அப்படின்லாம் வந்து கூப்பிடாதீங்க, 2026 பற்றி எலெக்ஷன் பற்றி நீங்க பேச வேண்டாம், பள்ளி மாணவிகள் உங்களுடைய டீச்சர்ஸ் பத்தி பேசுங்க, பெற்றோர்கள் பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஞானோதயம் ஏன் விஜய்க்கு முன்னாடியே வரல அப்படின்னா நல்ல ஒரு ஆசான் விஜய்க்கு இல்ல. நிகழ்ச்சி வந்து ஸ்டார்ட் பண்றாரு. விமான விபத்துக்கு உள்ளான அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிச்சுட்டு அதற்கு பிறகு மாணவிகளுக்கு விருதுகள்லாம் வழங்கும் பொழுது ஒரு மாணவி, அரசு பள்ளியை சார்ந்த ஒரு மாணவி வந்து சொல்றாங்க, நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அண்ணான்னு கூப்பிடுறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அவங்க சொல்றாங்க. உண்மையில வந்து எங்களுக்கு வந்து விஜய் வந்து அண்ணா தான், தகப்பன் மாதிரி எங்களுக்கு, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, நாங்க வந்து எங்களோட உயிரா வந்து விஜய் அண்ணா வந்து நாங்க நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவங்க சொல்லி கொடுத்த அந்த டயலாக்க ரொம்ப அழகா மேடையில சொல்லிட்டு திரு திருன்னு முடிக்குது. சொல்லி கொடுத்த வரைக்கும் பேசிருச்சு. அதற்கு மேல அதுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலங்க. அப்படியே வந்துட்டு மேடையில வந்து விஜயை பார்த்துட்டே நிக்குது. அதற்கு பிறகு கொண்டு மைக்கை கொண்டு கொடுத்துருச்சு. அதற்கு பிறகு வந்தவங்க எல்லாம் வந்து மைக்கை வாங்கிட்டு எங்களுக்கு வந்து விஜய் தகப்ப மாதிரி, தாய் மாமா மாதிரி, அதனால இப்படிலாம் வந்து தப்பா நீங்க பேசாதீங்க, எங்களுக்கு எந்த ஒரு கள்ளமும் கபடமும் எங்க நெஞ்சில கிடையாது, இப்படிலாம் வந்து நீங்க பேசாதீங்கன்னு விஜய் கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் சொல்லி கொடுத்ததை ரொம்ப அழகா மேடையில வந்து பேசிட்டு அவங்க போயிருக்கிறாங்க. அப்ப கூட யாரும் பேரண்ட்ஸ் பத்தியோ இல்ல டீச்சர்ஸ் பத்தியோ யாருமே இந்த நிகழ்ச்சியில பேசல. முன்னாடி நடந்த நிகழ்ச்சிக்கு விமர்சனமாக பதிலடியாக அவங்க பேச சொன்னதை ரொம்ப அழகாக பெற்றோர்களும் அந்த மாணவிகளும் வந்து பேசியிருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான அரசியல் அப்படின்றத நீங்க பாருங்க. இன்னும் கூட விஜய் வந்து அரசியலை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நாம வந்து அங்க கோட்டையை வந்து பிடிக்கலாம். அப்படியும் மறுபடியும் போயிட்டு கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து, ஐயா அப்துல் கலாம் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து எல்லாரோடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க எல்லாம் மிகப்பெரிய லெஜெண்ட். அதெல்லாம் முதல்ல நீங்க படிங்க. படிக்க தெரியாத உங்க ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கும் படிக்க சொல்லுங்க, சொல்லி கொடுங்க. தமிழ் வாசிக்க சொல்லி கொடுங்க. புஷி ஆனந்துக்கு கண்டிப்பாக தமிழ் சொல்லிக் கொடுங்க. ஆதவ் அர்ஜுனாக்கு தமிழ்ல பேசணும், எப்படி எந்தெந்த வார்த்தைகளை உச்சரிக்கணும் என்பதையும் நீங்க வந்து சொல்லிக் கொடுங்க. அதற்கு பிறகு நம்ம வந்து கோட்டையை பிடிக்கலாம் விஜய் அண்ணா. சரிங்களா அண்ணா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.